ஆண்டவராகிய இயேசுவின் பெற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாருக்கும் உயிர் பண்டிகை ஆகவே நம்முடைய சபைகளிலே இயேசுவின் உயிர் பண்டிகையை சந்தோஷத்தோடு கொண்டாடுவோம் இயேசு கல்லறையில் இல்லை இயேசு உயிரோடு எழுந்தார் என்கிற நற்செய்தியை மீண்டும் ஆணித்தரமாக அறிவித்து இயேசுவின் வல்லமையை நம்முடைய ஊழியங்களை நிரூபித்து காண்பிப்போம் என்றால் இயேசுவை எழுப்பின அதே வல்லமை உங்களுடைய திருச்சபைகள்ல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அத்துடைய ஆவியானவர் பலமாய் கிரியை செய்து அற்புதங்களை அடையாளங்களை நனுப்பிப்பாரா இந்த இருந்து ஐம்பதாவது நாளில நமக்கு பந்தே கொஸ்டி பண்ணி நம்முடைய எஸ்பிசியின் சிங்